ஒரு காலத்தில் மலை அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் மக்கள் எல்லாரும் ஒரு சித்தரைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர் பேச மாட்டார், ஆனா சொன்னா வாழ்க்கை மாறும் என்று. ஒரு நாள் வாழ்க்கை சோர்வில் இருந்த இளைஞன் ஒருவன் அந்த சித்தரை தேடி வந்தான். சித்தர் அமைதியாக அவனை பார்த்தார். சிரித்து சொன்னார், உடலை கவனிக்காதவன் ஆன்மாவை தேடி அலைய வேண்டாம். இளைஞன் முதல் பாடம் கற்றான். அவன் பசி பற்றி சொன்னான். சித்தர் சொன்னார், உணவே மருந்து, மருந்தே உணவு. பிறகு அவன் பயம் பற்றி கேட்டான். சித்தர் அவன் மூச்சை காட்டி, மூச்சை அறிந்தவன் வாழ்க்கையை அறிந்தவன் என்றார். கோபம் பற்றி பேசும்போது சித்தர் நெருப்பைக் காட்டி, கோபம் நெருப்பு, பொறுமை அமுதம் என்றார். அவன் உலகத்தை மாற்ற ஆசைப்பட்டான். சித்தர் சிரித்து, பிறரை மாற்ற முன் தன்னை மாற்று என்றார். அவன் கோவில் பற்றி கேட்டான். சித்தர் அவன் நெஞ்சைத் தொட்டு, உடலுக்குள் உள்ளதே உண்மையான கோவில் என்றார். நோய், பயம், ஆசை எல்லாம் பற்றி கேட்டபோது சித்தர் ஒரே வரியில் முடித்தார், பஞ்சபூத சமநிலையே ஆரோக்கியம். அவன் பணம், பதவி பற்றி பேசினான். சித்தர் சொன்னார், பேராசை நரகம், திருப்தி சொர்க்கம். அவன் சோர்வடைந்தான். சித்தர் அமைதியாக, உழைப்பு தவம், பொறுமை யோகம் என்றார். அவன் விடுதலை பற்றி கேட்டான். சித்தர் அவன் கண்களை பார்த்து சொன்னார், சுய அறிவே முக்தி வழி. கடைசியாக, எல்லாத்துக்கும் நான் தான் காரணமா என்று இளைஞன் கேட்டான். சித்தர் மெதுவாக நடந்து சென்றபடி சொன்னார், நான் கரைந்த இடமே ஞானம். அன்று அந்த இளைஞன் எதையும் கேட்கவில்லை. அமைதியாக அமர்ந்தான். சித்தர் சிரித்தார். ஏனெனில் மௌனம்தான் மிகப்பெரிய உபதேசம்.